அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் கன்னிராசி அன்பர்களுக்கு தொழில் குருவா குரு பகவான் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த குரு பயிற்சியில கொடுக்க போறார் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போலாம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஹஸ்தம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி கன்னிராசி கதிபதி புதன் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பதினோரு வருஷத்துக்கு அப்புறமா குரு பகவான் வீட்டுல குரு வந்தமர்வது அவ்வளவு பெரிய விசேஷமான அமைப்பு ராசிக்கு குரு வரும் காரணத்தினால உங்களுக்கு பண வரவுங்கிறது அதிகரிக்க போகுது பண பிரச்சனைங்கிறது தீரப்போகுது குடும்ப அமைதி உண்டாகும் வெளிப்படையா சொல்லணும்னா நல்ல காலம் பிறக்க போதுங்கிறது தான் உண்மை ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதல விழல பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளதான் இருக்கும் போராட்டமான சூழ்நிலைய தாண்டி மன நிம்மதிங்கிறது கண்டிப்பா இந்த குரு பயிற்சியில நிகழும் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல மாத்த போதுங்கிறது தான் உண்மை ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து ஒரு ஞானத்தை கொடுத்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருதுங்கிறது தான் உண்மை அதுவும் புதனுடைய வீட்டில் குரு வந்தாமரும் போது உங்களுக்கு நிறைய உங்களுக்கு எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் சரி அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சி புதனுடைய வீட்டுல குரு வந்தாமரும் போது என்ன பண்ணுவாருன்னா இப்ப நமக்கு ஒரு பிரச்சனையே வருதுன்னா கூட இது நமக்கு நல்லதுதான் இந்த பிரச்சனை நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்த கத்துக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க அதுதான் உண்மை பொதுவா வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போறோம் ஒரு பிசினஸ் கூட ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னா பார்க்க வேண்டிய விஷயமே குரு பயிற்சி தான் ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா குரு பயிற்சி தான் குழந்தை பிறக்கணுமா குரு முக்கியம் குரு எங்க இருக்காருன்னு பார்க்கணும் தொழில் தொடங்கணுமா அதுக்கும் குரு முக்கியம் இப்படி எல்லாமே குரு பகவான பொறுத்து நடக்கக்கூடியதுதான் இந்த குரு சிறப்பம்சமே வரக்கூடிய இந்த குரு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகப்பெரிய திருப்ப முனைய உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தும் நிறைய வீடியோஸ் பாத்திருப்பீங்க எனக்கு நல்லா இருக்கு நல்லா இல்ல ஒரு சிலர் ஹா ஹா ஊகன்னு சொல்றாங்க ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு இதெல்லாம் யோசிக்காதீங்க அது எல்லாத்தையும் இந்த வீடியோவை முழுமையா பாருங்க ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வைக்கு தான் பலம் அதிகம் குரு வரக்கூடிய மே மாதம் தேதி இந்த ஆகி பதினெட்டு நாட்கள்ல குருவுடைய பார்வை பலன்களும் ஆரம்பமாகும் குருவுடைய பார்வை தொடங்கினா பலமும் அதிகமாகும் குரு பகவான் மிதுன ராசியில புதனுடைய வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு ஒரு விஷயம் செய்யலாங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுப்பார் ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல சுக்கரனுடைய வீட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் என்னதான் தேவகுரு அசுரகுருவுடைய வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லது செஞ்சிருக்க மாட்டார் இப்போ புதனுடைய வீட்டில் வந்தமருந்த காரணத்தினால நிறைய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்துவார் சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட வனவாசம் முடிவுக்கு வரும்னு சொல்லலாம் வாழ்க்கையில யதார்த்தம்ங்கிறது நன்மை பெறும் சொல்ல போனா வெற்றிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சியில நிறைய பேருக்கு கொடுக்க போறார் பதவியில பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த குரு பயிற்சி உங்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவீதம் அளவுக்கு வெற்றியை கொடுக்க போது கன்னிராசி அன்பர்களுக்கு கன்னிராசி அன்பர்களுடைய பாவகம் அதாவது கர்ம தொழில் குரு பகவான் இந்த பத்தாம் வீட்டுக்கு குரு பகவான் பறி போயிடும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க நிச்சயமா கிடையாது இப்ப இருக்கிற இடத்துல இருந்து நீங்க இன்னொரு ஒரு வேலைக்கு மாறலாம் இல்லனா இருக்கிற இடத்திலேயே ஏதாவது சேஞ்ச் ஆகலாமே தவிர பதவி உயர்வு மட்டுமே உண்டு அதுவும் நியாயமான முறையில நல்ல முறையில் பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் அடுத்த ஓராண்டுக்கு இந்த குரு பயிற்சியில் சிறப்பாக இருக்க போகிறீங்க இந்த குரு பயிற்சி கல்வியில் ஒரு மாற்றத்தை ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் ஏற்படுத்த போது வேலை வாய்ப்பில் புதிய முன்னுரிமை கிடைக்கும் உங்களை யாருமே மதிக்கலை உங்களுக்கு ஆஃபீஸில் சிறந்த ஒரு எக்ஸாம்பிளாக உங்களை எடுத்துக்கல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அலுவலகத்தில் உங்கள் பெயர் நிலைநாட்டப்படும் குடும்பத்தில் நீங்கள் எவ்வளவு உழைச்சாலும் உங்களை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை இல்லை உங்களை குடும்பத்துல யூஸ் பண்ணிக்கிறாங்க உங்க நண்பர்கள் எல்லாம் உங்களை பத்தி யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க உபயோகமாக இருக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு கண்ணிராசி அன்பர்களுக்கும் ஏற்படும் இந்த குரு பயிற்சி அதிர்ஷ்ட பயிற்சியாக இருக்கும் ஒரு ஞானம் பிறக்கும் கண்ணிராசி அன்பர்களுக்கு பத்தில் குரு அமர்ந்தா ஞானம் பிறக்கும் எது நமக்கு நல்லது எது சரி எது தவறு எதை நோக்கி பயணம் பண்ணணும் கடன் சுமையை எப்படி குறைக்கணும் வீட்டு விலைவாசிய எப்படி மெயின்டைன் பண்ணணும் இப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயமும் தெரியும் நீண்ட நாட்களா நட்புல இருந்தவங்க உங்ககிட்ட ரொம்ப அந்யோன்யமா மாறுவாங்க உங்களுக்கு உண்டான பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும் கடன் சுமை குறையும் பணவரவு தாராளமா இருக்கும் நீண்ட நாட்களா வேண்டிய பண வரவுகள் வந்து சேரும் சொத்து வித்தும் கையில ஒரு ரூபாய் நிக்கல ஒரு ரூபாய்க்கு நாதி இல்லாம இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு புதுசா சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு ஏற்படும் பூர்வீகம் உங்க வசமாகும் திருமண வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும் ரொம்ப நாளாக ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ உங்க பேச்சை கேட்கல வேலைக்கு கூட சரியா போல சம்பாதிக்கல ஒரு சிறந்த கணவனாவோ மனைவியாவோ இல்லை பேருக்காக சமுதாயத்துக்காக வாழ்கிறீங்க அப்படின்னா அந்த வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ளதா மாறப்போகுது இந்த காலக்கட்டத்துல குரு பகவான் முதல் பதினெட்டு நாட்களுக்கு மட்டும் சற்று கடினமா இருப்பார் அந்த பதினெட்டு நாட்களுக்கு அப்புறம் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்ங்கிறது அதிகமாக கொடுக்க போறார் அதாவது மே பதினான்காம் தேதி குரு பயிற்சி நிகழ இருக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு நாட்கள் போது மே கடைசி நாள் வரைக்கும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் குரு பகவானால் சில தொந்தரவுகள் இருக்கலாம் அதுக்கப்புறம் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்லேருந்தே குரு பகவானுடைய பார்வை ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிரும் அப்போது ஜூன் முதல் வாரத்திலிருந்தே உங்களுக்கு முன்னேற்றம் சிறப்பாக கொடுக்க ஆரம்பிச்சிருவார் இந்த பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்கிறத தாண்டி ஒவ்வொரு கன்னிராசி அன்பர்களுக்கும் குரு பகவான் பல வழிகளில் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார் முதல் மாற்றம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மனசுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப நாளாக எதிர்பார்த்த மாதிரி ஆசையான ஒரு விஷயம் உங்கள் கைக்கு வந்து சேரும் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் நடக்கும் அதாவது ஒவ்வொரு கணி ராசி என்பர்களும் ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்பாங்க நம்ம லைஃப்பில் ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்காதா பாசிட்டிவான டேர்ம் வராதா பத்தாவதுக்கு கண்டக சனி வேற ஆரம்பிக்க போகுது என்ன நடக்கும் அப்படின்னு பயம் இருக்கலாம் ஆனால் கண்டக சனியை மீறி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் செகண்ட் ஆஃப் உங்களுக்கு பாசிட்டிவ் கொடுக்கும் இந்த உங்களுக்கு நடக்கும் இந்த குரு பயிற்சியில கண்ணிராசி என்பர்களுக்கு சனியினால இந்த கண்டக சனி காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய தாக்கத்தை குரு பகவான் குறைத்து ஒரு பாதுகாப்பு அரணா குரு நிச்சயமா இருப்பார் குரு தன்னுடைய பஞ்சம பார்வையா அதாவது ஐந்தாம் பார்வையா தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார் இந்த குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கும் குடும்பம் பலமாகும் திருமண யோகம் உண்டாகும் குரு பலன் கிடைக்கும் குழந்தை பாக்கியம் ஏற்படும் குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய கூடிய கொடுக்கும் வேலை வாய்ப்புல புதிய முன்னுரிமை ஏற்படும் குடும்பஸ்தானத்துக்கு குரு பார்வை கிடைக்கும் போது குடும்ப வளர்ச்சி சிறப்பா இருக்கிறது மட்டும் இல்லாம உங்க பேச்சு சிறப்பாகும் அதாவது வாக்குஸ்தானமும் இதுவே தன குடும்ப வாக்குஸ்தானம் தன வருமானமும் சிறப்பாகும் உங்க பேச்சுக்கு மரியாதை கூடும் நியாயமான விஷயங்கள் நிறைய உங்களுக்குள்ள இருக்கும் நீங்க என்னென்ன விஷயங்களுக்கு எல்லாம் இவ்வளவு நாளா ஃபீல் பண்ணீங்களோ எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கலையோ அனைத்தும் நடக்கும் குடும்ப ஒற்றுமை மேலோங்கும் குருபகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையா ஏழாம் பார்வையா உங்க சுகஸ்தானத்தை நான்காம் வீட்டை பாக்குறார் இந்த சுக தாயார் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இனிமே உங்களுக்கு எதிலும் வெற்றி தான் ஏன்னா சுகஸ்தானம் நினைத்த விஷயங்கள் உங்களுக்கு வீட்டில் அசையும் அசையா சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்கும் சொந்த வீடு வாங்கறதுக்கு இடம் வாங்கறதுக்கு கிரக பிரவேசம் பண்றதுக்கு கோவில் கட்டுறதுக்கு ஏன் உங்க நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு கூட ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு நீண்ட நாளா தீராத வியாதி இருக்குங்கிறவங்களுக்கு கூட ஒரு ஆபரேஷன் பண்ணி அதுல ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் எப்பேற்பட்ட வியாதிகளா இருந்தாலும் சரி ஆயுள் சம்பந்தப்பட்ட அளவுக்கு வியாதிகள் இருந்தாலும் சரி அது அனைத்தையும் ட்ரீட்மெண்ட் மூலமா சரி பண்ண முடியும் அப்படின்னா அது இந்த நேரத்துல சரி பண்ண முடியும் அதே மாதிரி குரு தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா உங்க ஆறாம் வீட்டை பாக்குறார் எதிரிகள் தொல்லை ரொம்ப அதிகமா இருக்கு என வாழவே விடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரி உடன் பிறந்தவர்களோட பிரச்சனை பகையாளி பிரச்சனை சொந்த அம்மா அப்பா பிரச்சனை குழந்தைங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் எதிரிகளுடைய பலம் குறையும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி நிச்சயம் உண்டு பிஸ்னஸ் நல்ல டெவலப்மென்ட் கொடுக்கும் வெளியூர் பிரயாணங்கள் வெளிநாட்டு பயணங்கள் அலைச்சல்களை கொடுத்துருக்கும் அது எல்லாமே சாதகமா முடியும் நீங்க தொட்ட எல்லா விஷயத்திலையும் பிஸ்னஸ்லயுமே நல்ல நிலைமை உண்டாகும் இந்த நேரத்துல கன்னிராசி அன்பர்களுக்கு பிஸ்னஸ் பண்ணலாம் ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை பார்க்கலாம் அதாவது வேலையும் பார்த்துக்கிட்டு பிஸ்னஸும் பண்ணலாம் இடமாற்றம் கிடைச்சா நல்லது பதவி மாற்றம் கிடைச்சா ரொம்ப நல்லது வெளியூர் மாற்றம் கிடைச்சாலும் பரவாயில்ல நீங்க இந்த தருணத்தை கரெக்டா கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க இந்த நேரத்துல உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பாசிட்டிவா இருக்கும் இந்த தொண்ணூறு சதவீதம் பாசிட்டிவா இருக்கும்போது போது நீங்க என்ன செய்யணும்னா எந்தெந்த விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதுல இப்போ கவனம் செலுத்தணும் அப்போ தான் அதில் சக்ஸஸ் இருக்கும் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதை இப்போ வாங்கலாம் இடம் வாங்கணும்னு நினச்சிட்டுருந்திங்கன்னா இப்போ வாங்கலாம் உங்கள் காதல் விஷயங்களை வீட்டில் சொல்லணும்னு நினச்சீங்களா சொல்லுங்கள் உங்களால் தைரியமாக அவங்கள கரம் பிடிச்சி வாழ முடியுமா தாராளமாக கல்யாணம் பண்ணிக்கோங்க நீங்க ரிஸ்க் எடுத்து ஒரு வேலையில ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா தாராளமாக ஜாயின் பண்ணலாம் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமான்னா கண்டிப்பாக கிடைக்கும் அரசியலில் அடுத்த கட்ட நகர்வு இருக்குமான்னா கண்டிப்பாக இருக்கும் உங்க பார்ட்னரா இருக்கட்டும் உங்ககிட்ட பேசுறவங்களா இருக்கட்டும் எல்லாருமே உங்களை யூஸ் பண்ணணும்னு மட்டும் நினைக்கிறாங்களா அதிலிருந்து வெளியில் வந்து நீங்க இண்டிவிஜுவலாக வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கணும் அடுத்த கட்டத்துக்கு இப்படி நகரணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனை பிறக்கக்கூடிய டைம் இது திருமண வாழ்க்கை ஒன்று ஃபெயிலியர் ஆயிடுச்சு இன்னொன்று கல்யாணம் இல்லை ஆனா நாற்பது வயசாகுது எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு தோணுது அப்படின்னா அந்த திருமணத்துக்கான அமைப்பு வந்துருச்சுன்னு கூட சொல்லலாம் இரண்டாம் திருமணம் கூட வாழ்க்கையில இல்லாத ஒரு மனிதருக்கு கண்டிப்பா திருமணம் உண்டு குழந்தை பாக்கியம் நிச்சயம் இருக்கு குலதெய்வ அருள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும் வெளியூரில் இருக்கீங்க வெளிநாட்டில் இருக்கீங்க நிறைய பண்ணுவீங்க இந்த நிறைய பேர் வெளிநாட்டு யோகம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் ஒரு சிலர் ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீங்க நிறைய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவீங்க நீங்க இத்தனை நாள் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் நீங்க என்ன தப்பு பண்ணாலும் அதை நீங்களே ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க புதிய நபர்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கும் போது தூரம் இருக்கக்கூடிய நண்பர்களால உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படும் புதுசா பொருட்கள் வாங்குவீங்க ஒரு மொபைலா இருக்கட்டும் டிவியா இருக்கட்டும் வாஷிங் மிஷின் ஃப்ரிட்ஜ் எல்லாமே வாங்குவீங்க கண்டிப்பா இந்த காலகட்டத்துல கடன் இருந்தாலும் சுபவரங்களா தான் இருக்கும் பழைய கடன்களை அடைப்பீங்க உங்க மனசுல நிறைய ஆசைகள் இருக்கலாம் ஒரு கமல் வாங்கணும் ஒரு மோதிரம் வாங்கணும் வளையல் வாங்கணும் இதெல்லாம் வாங்குவீங்க சின்ன சின்ன ஆசைப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்குவீங்க ரொம்ப நாளா கடன் கொடுக்கணும்னா குடுத்துருவீங்க வரவேண்டிய பணம் வந்துரும் தேவையில்லாம இனிமே ஓடி உழைக்காதீங்க அன்புக்காக இயங்காதீங்க இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டு வளர்ச்சி அடைய பாருங்க உழைங்க வெற்றி நிச்சயம் இருக்கும் உங்களுக்கு இந்த பெயர்ச்சி நிச்சயம் தொண்ணூறு முதல் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் அளவுக்கு சுப பலன்களை தான் கொடுக்க போது சிறப்பா இருக்க போது யோகமா இருக்க போது நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நினைச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்